இல்ல இல்ல வேற ஆள்லாம் இல்ல, உங்கள்கிட்ட நான் ஒரு முறையை சொல்லுவேன். ஏன்னா உங்க அப்பா நீங்க என்கிட்ட கொடுப்பிய மாடு வந்தா ஒரு போனா இங்க எடுத்ததே
நட்டம் வராது விடு. விடுனா போட்டேன் நானும்.
எடுத்துட்டீங்கன்னா நீ மாடே வேறண்ணா.
சரி விடுண்ணா.
ஏன்னா அண்ணனுக்கு வீடியோ கொடு. இது ஒரு காலை சேர்ந்தா என்ன போனா கொடு அண்ணன்ட்ட வீடியோ வாத.
அட வீடியோ போடுறதுக்கு என்ன வருது?
ஒரு காலை எடுத்தா
இது இப்போ மொத்தம் இதுதானே கெடுக்குது.
ஏன் கெடுக்குதுங்கிறே? இதுதானே அழுத்தத்துல கூட வா.
ஆ
ஏன்னா இதுதானே அழுத்தத்துல கூட.
சரி என்னண்ணா சொல்லிட்டேன், அப்புறம் என்ன?
எவ்வளோ
அப்புறம்
இதா
அவர் அதான் ஒன்று பத்துனா பிடிச்சிங்கிறாரு.
நான் அது அந்த ஒன்று பத்தெல்லாம் போவாதீங்க.
சரி இதை பிடிங்க, கொடுத்தாலும் சரி நீ கொடுத்தாலும் இதை பிடிங்க. அப்படியே என்ன விடுண்ணா போட்டேன்.
இல்ல கோபி, இல்ல இல்ல அது அண்ணனுக்கு வந்து இல்ல இல்ல போன் நம்பரை கொடு.
இல்லை எங்கே ரெண்டு பேரும் கெடுக்க கூடாது. இந்த மா இந்த மாதிரி பிடிக்காம. ஆ ஆ விடு ஃபோன் நம்பரு.
அண்ணன் போன் நம்பரை கொடு கோபி. கோபி அண்ணன்கிட்ட போன் நம்பரை கொடு. ஓட்டி விட்டு போன் அடிக்க சொல்லு. கலப்புல உழவுல எல்லாத்துலயும் ஓட்டிட்டு போன் அடிக்க சொல்லு. இல்ல ஆகாது கோபி, உண்மையில விட்டு தான் நட்டா கோபி. அதெல்லாம் போய் சொல்றான்.
ஏன்னா அப்படிதான் விடு.
இல்ல பார்த்துக்கோ. அண்ணன் நம்பரை கொடு, ஓட்டி விட்டு போன் அடி எனக்கு. இல்ல ரொம்ப நட்டனே இல்லண்ணே, பத்து ரூபா நட்டம் போதுண்ணே.
ஓட்டிட்டு
பத்து ரூபா நட்டம் போதும்.
வா விவசாயிகிட்ட போயிட்டு வானா.
இல்ல போங்க, ரொம்ப நட்டம் கோபி.
வா
நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். கையில் இது வந்து வேற ஆள்கிட்டனா வேற மாதிரி உங்களுக்கு வேணா வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
ஏன்னா
உங்களுக்கு வந்து வேற மாதிரி. உங்களுக்கு கோபிக்குன்னா ஒரு மரியாதை, கோபிக்குன்னா எப்போ ஒரு மரியாதை உண்டு.
சரி
சரி வா வா வா.
கோபி சொல்லிருங்க. இல்லை கோபி உங்கள்ட்ட சொல்லிட்டேன், நான் அதெல்லாம் வச்சுங்க, நான் நிற்கிறேன்.
இங்கே சரி மேலே வச்சு சாப்பிடாங்க.
அதெல்லாம் நட்டம் இல்லை கோபி, உண்மையிலே நட்டம் இல்லை, நட்டம் கோபி.
ஒன்றும் வேண்டாம் விடு.
இல்லை இல்லை
ஏன்னா
பார்த்துக்கோ, ஒரே நட்டம் வருது வேண்டாம். உண்மையிலே நட்டம் நட்டம்.
என்னடா நானும்
என்னன்னா மாடு வாங்குறதுக்கு முழிக்கிறீங்க? மாடு என்ன
எப்பா சின்ன பாருங்க.
கழுத்தை இப்படி போட்டு பிடிப்பா, அங்கிட்டு முன்னுக்கு போட அப்படி தெரியும் மாடு.
இங்கே
அப்படி போட்டு போடு.
நல்லா கேட்டு வாங்க கோபி. அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம்
ஆ நூறுரூவா வேலை விட்டு கொடு.
சரி நீ விடுங்க.
நீ ஒடியா போட்டேன் பார்த்து அனுசரிச்சு
இந்த வாரம் வைக்கலாம் என் ஊர்ல வித்துக்கிறேன் இந்த மாட்டை.
இல்லை மேலே
கூட அவன் தெரிஞ்சாலையா
பாக்கி மட்டும் கொடுப்போம். சரி நீ கொடுக்க இல்லை வேண்டாம்.
விடு வச்சு ஓட்டுறாள் அவங்க.
நான் இனிமேல் வாழ்த்த சொன்னா கை தெரிச்சு போயிடும், கை தெரிச்சு போயிடும்.
ஆ விடு விடு
என்ன சொல்லு
இல்லை மேலே வச்சுன்னா விடு.
தெரிஞ்சா விடு விடு போட்டு ஓட்டி பாக்கட்டு விடியா.
ஏ ஐயா
ஏய் ஓட்டி ஓடி ஓட்டி பாக்கட்டேன்.
என்ன விடுண்ணே,
அண்ணா, இது உழவுற இடம், இது வேணாம்.
ஏய் ஓட்டி பாக்கட்டு விடியா, ஓட்டி பாக்கட்டு அப்படியா
அட விடுனே போ. அங்கே பத்தாயிரம் செலவு இருக்குண்ணே வாடகை.
இல்லை கோபி, இது பத்தாயிரம் செலவு பண்ணாலும் பிரச்சனை இல்லை.
வாடகை ஆ
பத்தாயிரம் செலவு பண்ணாலும் பிரச்சனை இல்லை கோபி. இந்த மாட்டுல என்ன பிரச்சனை?
சரி நீ உங்க நீ சொல்கிற ரெண்டு ரூபா மேலே சவுடு தான் கொடு.
இந்த மாட்டுல ஆறாயிரம் நட்டம்னே.
ஏன்னா
ஒடியா பழத்துக்கு
இந்த மாட்டுல ஆறாயிரம் நட்டம் கோபி. ஏன்னா மாத்தி போடுறாங்க. நாங்க தவிட வந்து
எப்ப பல்லண்ணா
நாலு பல்ல ஆறு பல்ல வாங்கியிருக்கான்.
என்ன விலையா?
எப்பல
அதான் கேட்டாரு. மாட்டு நல்ல மாட்டேன்.
என்ன போட்டோ எடுக்கிறாரு?
என்ன பல்லு எத்தனைண்ணா?
நாலு பண்ணலாம்.
நாலு பல்லும் ஆறு பல்லும்.
ஆ, காங்கேயங்காலை.
பல்ல கூட எடுக்க போறியாண்ணா?
காங்கேயங்கால ஒன்று அஞ்சு.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா? ஒரு லட்சத்தி ஐயாயிரம்.
ஆ,
கூடவா குறையவாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஒன்றஞ்சு தான் வாங்கிருக்கு.
கரெக்டான விலை.
ஆ, ரெண்டு பேருக்கும் லாபம்.
ஆ ஆ
அளவான விலைங்க இன்னைக்கு நிலைமைக்கு அளவான விலை.
காளை நல்லா இருக்குது.
ஆமாம்,
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இது வண்டி உழுக்க தன்னை ஒருத்தர் சொந்த வேலைக்கு போய்க்குங்க.
சொந்த விலைக்கு ஓட்டிக்கலாம்.
பாத்துக்களை அடிக்க முடியாது, ஆற்றுக்களை ஓட்ட முடியாது.
ஆ ஆ சரி.
வாங்க.
பேசாம இரு. போனால் ஓட்டிக்கலாம். அந்த மாடு ஒரு வெட்டு விலை கூட நம்ம வாங்கல.
ஆமாம் ஆமாம் சவராது. இது என்னைக்கு வரேன் மாட்டாரியா?
நேனாச்சும் மரம் மட்டும் தான் கட்டி கட்டி போடணும்.
என்னங்கய்யா?
வாங்கியிருக்கீங்களா ரெண்டு கண்டும்?
ஆமாங்கய்யா, வாங்கியிருக்கீங்கய்யா.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
முப்பத்தையாயிரம்ங்கய்யா.
இப்போ எவ்வளோ சொன்னாங்க?
அதாவது நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
நாற்பது ரூபா சொன்னாங்க.
ஆ, பத்தாயிரரூவா குறைச்சி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சிருக்கிய.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வழக்க கொண்டு போறீங்களா?
வழக்கா
எந்த ஊருண்ணா?
அரச மரத்துப்பட்டி.
அம்மா தக்க அரச மரத்து பெட்டி
ஆ ஆ விலை கூ விலை கூட இருக்கா குறைய இருக்கா?
கொஞ்சம் குறை கராக்குதியா.
விலை கூடத்தானுங்க, விலை கூடத்த
அப்படியா? கூட தான் பிடிச்சிருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சுழியெல்லாம் கரெக்டாக இருக்காண்ணா?
ஆ, எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது.
சுழியம் கரெக்டாக இருக்கு.
ஆ, இன்னும் எவ்வளோ நாள் வளர்ப்பிய?
நான் ரெண்டு வருஷத்துக்கு வளர்க்கணும்.
ஒரு வருஷத்துக்கு வளர்க்கணும்.
வளர்த்து திருப்பி வித்துருவீங்களா?
திருப்பி உழவு ஓட்டிட்டு விற்றுருவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, ரெண்டு பல்லு போட்டோன்னே த விற்றுருவிய.
நல்லா சொல்லு. ஆமாம் ஆமாம்.
அப்போ நல்ல ரேட்டுக்கு போவோம்.
ஆமாம், ஏதோ ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் கிடைக்குங்க.
ஆ, நீங்கள் வளர்க்குற முறையில் வளரும்.
ஆ
வள
ஆமாம் ஆமாம்
ஆ சரி, செலவும் பண்ணணும்.
பண்ணணும்.
ஆமாம்.
ஆ
பண்ணால் தான் நாங்கள் இதாக வேலையாகும்.
ஆ சரி.
நல்லா பேட்டியை கொடு.
ஆனால் இப்போ ஏர் மாட்டா இது?
ஏறு மாதிரி தான்
ஆ, பழகுனது தான்.
பழகலை என்ன பழக்கணும்.
இன்னும் பழகலை, பழக்கணும், வளர்த்து பழக்கணும்.
பழக்கணும் நம்ம தான். சரி. ஆ
ஆ.
சரிண்ணா.
உங்ககிட்ட கேட்கல, உங்ககிட்ட வாங்கல. ஆனா உங்ககிட்ட கேட்கல, அவங்ககிட்ட கேட்டுக்கங்க. இல்ல என்கிட்ட கேட்காதீங்க, என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா என்கிட்ட கேட்காதீங்க, புரோக்கர்கிட்ட கேட்டுக்கோங்க.
ஏன்னா உங்ககிட்ட மாடு வாங்கல, ஏன்னா உங்ககிட்ட மாடு வாங்கல, உங்ககிட்ட மாடு வாங்கல, திருட்டு மாடு கிடையாது. உங்ககிட்ட மாடு வாங்கல, புறக்கிட்ட மாடு வாங்கியிருக்கேன், அவ்வளவுதான். இப்ப என் கையில
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினீங்க ஜோடி?
ஏன்னா தொண்ணூறாயிரண்ணே, தொண்ணூறாயிரம்.
ஜோடி ஆ தொண்ணூறாயிரம்.
ம் நாலு பல்லுண்ணே.
பல்லு எத்தனைண்ணா? நாலு பல்லு.
ம் உழவு மாடு தான்.
உழவு மாடா வண்டி மாடா? எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
நான் மெட்ராஸ் கொண்டு போகிறேண்ணே, சென்னை கொண்டு போகிறேன்.
சென்னைக்கு கொண்டு போறீங்களா? அங்கேருந்து இங்கே வந்தீங்களா?
அங்கேருந்து வந்திருக்கேன். நான் வாடிக்கையில் வாரம் வாரம் ஒரு பத்து மாடு இருபது மாடு ஏற்றி போயிருக்கேன்.
ஆ அங்கே போய் வியாபாரமா?
ஆ அங்கே போய் வியாபாரம் தானே.
அப்படியா?
ம்
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் மாதிரி கையில் கொடுக்க மாட்டேன்.
ஆ சரி.
ஆமாம்,
ரேட்டு கூட இருக்கா குறையா இருக்கா?
ஏதோ ஒரு மதிப்பாக இருக்குது, அவ்வளோதான்.
ஆ நல்லா இருக்குது.
ஏதோ ஒரு மதிப்பு, அவ்வளோதான். நம்ம அதெல்லாம் சொல்ல முடியும்.
சரி.
தூக்க வேலையை கேட்டு வாங்கிட்டு போயான்னா ஆமாம், உங்கள்கிட்ட போய் நான் வேலை மதிப்பு கேட்பேன். ஏய்
அண்ணா இது காங்கேயம் காளை.
ஆமாம் ஆமாம், நான் வாழ் பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ஆ ஜோடி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒன்று பத்து
ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வரம்பூர் வரம்பூர்ல
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஒரு ரூபானா கொடுத்துருவோம்.
ஒரு லட்சம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, மாடு வாங்க, மாடுக்காரன்
சம்சாரி. இந்த மாதிரி வேறு மாடும் வச்சுருக்கியா?
இன்னொரு ஜோடி நிற்கிது.
வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். ஒரு லட்சம்னா கொடுத்துருவிய.
ஆ அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு.
அண்ணா காலை பல்லு எத்தனை?
இல்லை போடா.
நாலு பல்லு. ஒரு காலை ஒரு காலை ஆறு பல்லு.
ஆமாம் ஆமாம், நாலு வல்லு, இது ஆறு வல்லு.
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா? ஒரு லட்சத்தி இருபதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒன்று பத்துண்டா கொடுத்துருவோம்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஃபோன் நம்பர் வாங்கிக்கியா?
நீங்கள் வீட்டில் வளர்ப்பா?
வளர்த்த மாடு
வளர்த்த மாடு. வேறு வச்சிருக்கீங்களா?
ஏ ஃபோன் நம்பர் வாங்கிக்கியா?
நீங்கள் வியாபாரி?
வியாபாரி இல்லை, சம்சாரி.
சம்சாரி தான். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
கொட்டை ரோடு.
ஆ கொடை ரோடு.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தொன்று முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
இந்த மாதிரி காளை வேணா, காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இது வண்டி மாடா யார் மாடாண்ணா?
ரெண்டுக்குமே போகும்.
ரெண்டும் பழகுனது. இவாள் தான் பழகுனதா?
ஆமாம், நம்ம ஆள் தான்.
ஆ சரி.
அவர் தான் மாடு ஓட்டுறது.
நான் பாவம் இல்லையா? என்ன பாரு, நான் பாவம் இல்லையா?
வாயா வாத்தி குடியா.
என்னம்மா நீங்க நம்ம
குடியா.
இந்த மாதிரி பேசக்கூடாது. கணேசன் சரி, கணேசன் நேரா சொல்லி கொடுத்துட்டு நம்ம வந்து அப்படி ஆளு
லட்சம் தான் போடு போ. வேலை படி கட்டிக்கணும்.
மாடு வந்து தொழிற்பயிற்சி பரம்பு உழவு வச்சுக்க வண்டி
ஓட்டுறது பத்து ரூபா கூட இல்லை.
வண்டி ஓட்டணும்னே நான் முதல்ல முத போட சொல்லும் போது வண்டி போடுறது இல்லை, நீ சும்மா இருடா சாமி.
சரி, இப்போ எவ்வளோ இப்போ எவ்வளோக்கு முடிச்சியா?
ஒன்று பத்து கொடுத்துருக்கு.
ஏ ஏன் குறுக்க முறுக்க சொல்லுதே? மாட்டுக்காரன் ஜாகதுக்கா?
எது மாடு? மாடு மாடு நம்ம மாடு தாங்க.
நீ வாங்கினவன்
அவன் பார்த்து சாரு. அதுக்கிட்ட என்ன செய்யறது?
தொண்ணூறாயிரண்ணே.
தொண்ணூறாயிரம் முடிஞ்சிருக்கு.
அப்படிதானடா? தொண்ணூறு தானடா கொடுத்தது. அதான்டா அதான்.
அது எத்தனை பல்லுண்ணா காளை? காளை பல்லு எத்தனை?
இது ஆறு பல்லு. அது முளைப்பு.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
அதெல்லாம் ஜோடி ஒரு ரூபா ஒரு ரூபாய் தானே வரலாம்.
எவ்வளோக்கு வாங்கினீங்க?
தோ ஒரு ரூபாய்க்கு ஐநூறுரூவா கம்மியாக கொடுத்தாச்சு.
ஆ சரி சரி. விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆ
எந்த ஊருண்ணா?
அவர் ஐயா வாங்கினூர் அவரு.
ஆ சரி. ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
ரேட்டு கொஞ்சம் பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. வந்ததுக்கு லாபம் தானா?
ஆ
ஒரு லட்சம் ரூபா.
ஆமாங்க, ஐயாயிரரூவா.
சரி.
எந்த சேனல் இது?
என்ன காங்கேயங்காலை
அவர்கிட்ட கேளு. அவர் மாடு, அவர் மாடு.
வண்டி மாடாண்ணா? ஆ ஆ பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு வருஷமாக தான். நவால்
நாலு பல்லு. ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஒன்று இருபத்தஞ்சி ஒன்று
ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ஒன்று பத்து வந்தால் கொடுப்போம்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த நெய்வேலியிலேருந்து
ஆ நெய்வேலி. வட கடை வடலூரா? இங்கே. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பர் சொல்கிறாங்க.
அவரை எடுங்க, மாட்டுக்காரர்.
அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது ஜீரோ எட்டு நாற்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது.
ஆ ம் ஆ இது மாதிரி காலை அண்ணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களா அண்ணா?
நிறையா இருக்குது.
நிறைய இருக்குது. நீங்கள் வியாபாரி,
நம் இல்லை இல்லை நம்ம வளர்த்தது வீட்டில்
தோட்டத்தில் வளர்க்குறீங்க, தேவைன்னா கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவோம்.
சரிங்க. காங்கேயம் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ம் வாங்கிக்கோங்க.
ஆ சரி.
சேனல் அது யூடியூப் சேனலில் இது எப்போ டெலிகாஸ்ட் ஆகுது?
நாளை
அவங்க வேண்டாம்ட்டாங்க, எல்லாம் பிடிச்சிருப்பேன்.
ஆ.
இந்த ஒத்த காலம் வாங்கினவங்க பண்ணலன்ட்டாங்க.
வாங்கிட்டு போகிற பணத்தெல்லாம் தர
ஆ பணம் வாங்கணும்.
அண்ணா, இந்த கண்டு ஜோடி எவ்வளோண்ணா?
மாடுக்கு
நாற்பத்தஞ்சு ரூபாண்ணா.
நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம்
நீங்கள் வியாபாரியா?
ஆமாம், நம்ம சின்ன ஒரு வியாபாரி தான்.
ஆ, எந்த ஊருண்ணா?
அதுக்கு பணம் எண்ணிட்டாங்க.
நாங்கள் பொள்ளாச்சி.
இங்கெல்லாம் தரதான நம்பாத, சொன்னபடி பணத்தை வாங்க.
பொள்ளாச்சி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
எப்படின்னா
எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுப்பீங்க?
அனுசரித்து வந்தால் கொடுக்குறது தான்.
ஆ, ஒரு செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
Nine four double zero nine eight nine five zero nine three six double seven.
Pollachi.
Pollachi தான்.
இந்த மாதிரி காளை கண்டு வச்சிருக்கிய, வேறு வேணாலும் வாங்கிடலாம்.
ஓவா கூப்பிட்டா இருக்குது இருக்குது. வேறு வாங்கிக்கலாம். பெருசும் இருக்குது, காங்கேயங்கன்று இருக்குது.
எல்லாம் காங்கேயம் கண்டு தான். ஆ, இது வண்டி மாட்டுக்கு பழக்கிறதா?
ஆமாம், வண்டி மாட்டுக்கு பழக்கலாம், உழவுக்கு பழக்கலாம்.
ஆ, வாங்கிட்டு போகிறவங்க எப்படி வேணுமோ பழக்கிடலாம்.
நம்ம எது எப்படி வேணாலும் அவங்க தேவைக்கானது எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பழகிடலாம். பல்லு போடல இன்னும்.
இல்லை இல்லை, பல் போடல, குட்டிக்கு தான்.
என்ன எவ்வளோ நாள் ஆகணும் பல்லு போ இல்லை, பல்லு போடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
எவ்வளோ நாள் ஆகுதுன்னு கேட்குறீங்களா? அது ஆகும், இன்னும் ரெண்டு ஒரு மூணு நாலு மாதம் முடியும்.
பணத்தை எழுதுறியா என்ன
ஆ,
நம்ம மேய்ச்சல் எப்படி விடுறோமோ அதுக்கு அனுசரிச்சு தான் அது.
ஐயா?
சரி.
நான் கொண்டு வர.
அண்ணா, இது வண்டி மாடா?
இது சும்மா நடுத்துற மாடு தான்ப்பா, வண்டி மாடு கிடையாது.
ஆ, வண்டி மாடு கிடையாது.
காளைக்கன்று, பொடிக்கன்று தான், பொடி காளைக்கன்று தான்,
காளை. ஆ, நாட்டு காளை.
நாட்டுக்காளை.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
சரி, மூ நாற்பத்தி ரெண்டாயிரம்.
நாற்பத்தி ரெண்டாயிரம். எந்த ஊருக்கு கொண்டு போறியண்ணா? எந்த ஊருக்கு கொண்டு போறியா?
இதில் கேரளா போகுது.
கேரளா.
இப்படி வாழை பார்த்து எடுங்க.
அது காளை பல்லு ஏற்றுன்னா?
கடம் கடமலை புனே.
வந்து சேர்ந்துருச்சுங்க.
ஆ, கடமலைச்சு. விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வேலைக்கு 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 போகுது.
ஆ, எந்த ஊருண்ணா?
அலங்காநல்லூர் போகுது.
அலங்காநல்லூர். எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஐம்பத்தி மூணு மூணு.
ஐம்பத்தி ஐம்பத்தி மூணாயிரம். ஜோடி வச்சிருக்கியா?
ஆ, ஜோடி தான், ஜோடி
ஆ, அதுக்கு மேட்ச் ஆகிட்டு அப்படி தானே?
மேட்ச் ஆயிருக்கு.
சரி.
அண்ணா இந்த கண்டு எவ்வளோண்ணா?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னேன்.
இருபத்தி ரெண்டாயிரம். காங்கேயம் கண்டு.
காங்கேயம் கண்டு, ஒரிஜினல் காங்கேயம் தான்.
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
இருபது ரூபானா கொடுத்துடலாம்.
இருபதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி.
எந்த ஊருண்ணா?
லோக்கல் மணப்பாறை தான்.
மணப்பாறை தான்.
வாரம் வாரம் வாங்க, வாங்கிக்கலாம்.
ஆ இங்கே வந்தால் உங்களை பார்த்து கண்டு வாங்கிடலாம்.
இங்கே பார்த்து வாங்கிக்கலாம், நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் ஃபோன் நம்பர்லாம் இல்லை. அது ஃபோன் நம்பர் கொடுத்தா சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா?
அதான் அதான்.
இங்கே தான் உட்காந்துறாங்க, இங்கே இல்லையா? இதாங்க
இந்த கண்டு எவ்வளோண்ணா?
இந்த கண்டா, இந்த கண்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம் எட்டாயிரத்தி ஐநூறு. இதுவும் காங்கேயம் கண்டு தான்.
இது ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஆ நாட்டு மாடு.
ஆ,
விவசாயத்துக்கு
விவசாயத்துக்கெல்லாம் வாங்கி கொண்டு போய் ஒரு விவசாய காங்கேயத்தில் அப்படி வேலிக்குள்ளே விடுவாங்களே, அது பாட்டு புல்லு மாரி அது மாதிரி மேய விட்டா ஒரு பெரிய மாடாக நல்ல மாடாக இருக்கும்.
ரொம்ப.
இப்போ தான் பால் தாயை விட்டு பிரித்தோம். பிரித்து ஒரு மாதம் ஆகுது. நல்ல மாடு, ரூபாய்க்கு மாடாகும்.
ஆ வளர்க்குற பொறுத்து.
ஆமாம், வளர்க்குறத பொறுத்து தான்.
ஃபோன் நம்பர் வேண்டாம்.
ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தேழு பன்னெண்டு அறுபத்தி ரெண்டு எழுபத்தேழு.
இந்த மாதிரி கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஒரிஜினல் காங்கேயம் கண்டு.
ஒரிஜினல் தான், எல்லாமே வாங்கிக்கலாம். வாரம் பத்து கன்று ஊட்டி விற்கிறோம்.